சொன்ன மாதிரி இன்னைக்கு என் பசங்க பயங்கரமா என்ஜாய் பண்ண போறாங்க. அவங்களோட ஃபேவரட் இடத்துக்கு நாங்க வந்திருக்கோம். எங்கன்னு தெரியுமா? டான் டடாய். கத்தாதடா, நான் பிங்க்கு.
நான் தான் ரெட்டு.
ம் அம்மா எனக்கு எல்லோ.
அங்க பாரு, அங்க பாரு. ம் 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 உன்னை நான் வந்து டொம்முன்னு முட்ட போறேன். நம்ம அந்த பொம்மை விளையாடலாமா? ஆ வா.
Hey aunty,
இவளா
எப்படிம்மா இருக்க?
hi aunty,
பேசாதடி,
hi aunty.
பொம்மையே வேணாம் வா. சீ, என்ன இவ இங்க வந்திருக்கா? எதிர்பார்க்கவே இல்ல.
மா, நம்ம ஏமா வைஷ்ணவி ஆண்டி கிட்ட பேசக்கூடாது?
ஏம்மா பார்த்தும் பார்க்காம போறீங்க?
பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. இந்த வண்டர்லக்கா வருவான்னு தெரிஞ்சதுன்னா வந்திருக்கவே மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஏம்மா அவங்க கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க?
அதெல்லாம் பெரியவங்க பிரச்சனை, உங்களுக்கு சொன்னா புரியாது.
என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் பேசி தீர்த்து வைக்கிறேன்.
யாரு நீ? அமைதியா இருந்துரு. இந்த பார், பெரியவங்க சண்டைக்குள்ள நீங்க வராதீங்க. நான் பேச மாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது. இந்த தீம் பார்க்ல நீ எங்க பார்த்தாலும் அவங்க கூட பேசக்கூடாது, சிரிக்க கூடாது சொல்லிட்டேன்.
சரி வாங்க போலாம்.
மா, வாட்டர் ஐஸ்க்கு இது இல்ல, ட்ரெஸ் சேஞ்ச்.
ரெடியா?
ஏ
போலாமா?
ஏய்
ஏ ஒன் டூ த்ரீ சா சா சா.
ஏ ம் உங்களாமா?
ஒன் டூ த்ரீ சா சா சா.
ம்
ஏ
ஏ
ஐயா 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 ஐயா.
vacation, school, holiday, exam, Saturday Sunday, Monday to Friday.
மேல தண்ணி நல்லா சூடா இருக்கும், இங்க சில்லுன்னு இருக்கும். போ. பயமா இருக்குடி.
எனக்கே பயம் இல்லை, உங்களுக்கு என்ன பயம்?
ஏய் இருடி, என்னடி? ஏய் வருதுடி வருதுடி.
ஏ
ஏய் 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 முன்னாடி போவாத, வா வா.
ம்
இந்த பொண்ணு எவ்வளவு தைரியமா போகுது பாரு. ஒன் டூ த்ரீ.
இங்க பாருங்க,
அம்மா எனக்கு பிடிக்குமா?
ஏய் ஏய் அவ மட்டும் முன்னாடி போறாடா. ஏய் போலாம், அடுத்து போலாம் வாங்க.
போலாம். மம்மி இதுதான் மேப். நான் தான் டோரா, இவன் தான் புஜ்ஜி. இப்போ நான் உங்களுக்கு வழி சொல்ல போறேன். நம்ம இதை சுற்றி பார்க்க போகிறோம்.
ம்
ரெடியா? ஃபர்ஸ்ட் அங்கே போகிறோம், செகண்ட் இங்கே போகிறோம், தேர்ட் அங்கங்கே போகிறோம், ஃபோர்த் இங்கே இங்கே போகிறோம், ஃபிஃப்த் எங்கெங்கேயோ போகிறோம்.
ஆ ஆ.
முதல்ல இந்த ரைடு போலாம், வரீங்களா? வா.